ஹலோ, வாங்க. இன்றைக்கு நான் வவுனி குளத்துக்கு போகிறேன். வேட்டைக்கு போக போகிறேன் வேட்டைக்காரரோட. உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ எடுக்கணும், காட்டுறேன் பாருங்கள். ஓகே, வாங்க, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வீட்டு அப்போ என்னோட சின்ன ஆக்களோட சேர்ந்து போகிறேன். இங்கே பாருங்க, நாயலெல்லாம் நாயெல்லாம் இருக்க காட்டுங்க. எல்லா நாயலும் பெறுது. என்ன என்ன ஆப்புறது தெரியா போய் பார்ப்போம். இது அவனுக்கு இஷ்டப்படும். இங்கே பாருங்க, எல்லாம் வேட்டைக்கு ரெடியாக இருக்குது நாயல். ஒரு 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 ஒரு
இன்றைக்கு காட்டில் வந்து தேர்ந்த குறைதான், ஃபுல்லாக வீடியோ தான்.
இங்கே பாருங்க, இப்படி வயல் வழியிலண்டு இதெல்லாம் கடந்து தான் போகிறோம் வேட்டைக்கு. எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியாது.
தூரம் எல்லாம் போய்.
ஆ. இல்லையா? நாங்கள் இடம் போகிறோம் கிடையாது. இயற்கை காட்சிகளை பாருங்க எப்படி இருக்காண்டு. நாயெல்லாம் பின்னு ஓடிக்கொண்டு இருக்கு பாருங்க. உண்மையாவே சூப்பர் காட்சி, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இதெல்லாம் வெளிநாடுல கிடைக்காது. இங்க பாருங்க, மருந்து அடிக்கிறேன்.
எல்லாம் வேற மாமாவா?
வாய்க்கால் பாருங்க, உண்மையா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல காட்சி, சூப்பராக இருக்கு. இது எல்லாரும் வாய்க்கால கிடக்க வேணும்.
அதையும் எடுத்து விட வேண்டியது.
ஐயா.
ரோட்ல ரோடால இதுல இறங்கினா நல்லா போகும். மோதி போய் ரோடு சினிமா என்ன வேக்காலுங்க.
இங்கே பாருங்க, நாய்க்கு தெரியுமா நாங்கள் காட்டுக்கு போகிறோமாட்டு, கண்ணேரம் பிடிக்க மாட்டு. அதால பாருங்க, தண்ணி குடிக்கிறதுக்காக இதுக்குள்ள வாங்கி தண்ணி குடிக்குது பாருங்க. அதுக்கு எவ்வளோ புத்தியான பாருங்க. நாங்கள் கண்ணேரத்துக்கு போகிறது தான் வெளியில் வருவோம். அதால் நாய்களுக்கு தெரிஞ்சு தண்ணி வாங்கி தண்ணி குடிக்குது. இவர் இடத்தை மார்க் பண்ணி போகிறார், திரும்பி வரோம். இங்கே பாருங்க, இதில் இரவில் காவலுக்கு கிடக்குற குடிசை, கொட்டில் கொட்டில் எல்லாம் புறாக்கள் எல்லாம் கொளுத்தி போட்டு தான் படுக்கிறோம். நெருப்பு நெருப்பு.
முன்னுக்கு இதை வையடா, முன்பக்கத்தை கொஞ்சம் இங்கே இப்படி ஒரு இதாட்டு வை, ஒழிச்சு வை. வீடியோ எடுக்க போகிறோம். சரியா? ஸோ இங்கே நான் காட்டுக்கு போகிறோம். எடிட்டிங் செய்ய அது பிரச்சனை இல்லை, போய் இந்த வெட்டுவேன். குழுக்குறாங்க போகிறோம். இன்றைக்கு என்னென்ன எப்படி வருது வழியா பார்ப்போம். எடிட்டிங்கில் வெட்ட.
சத்தம் போடாமல் இருங்கோ, சத்தம் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒருத்தர் சத்தம் போடாமல் போவோம். உள்ளுக்கு ஏதோ நிற்குது, என்ன நிற்குதுன்னு தெரியாது. நாயெல்லாம் பதுங்கிட்டு பாப்போம் என்ன நடக்குதுன்னு. ஓகே, சத்தம் போடாது பாருங்க, என்ன ஏதோ ஒன்று வர போதும், பாப்போம் என்ன நடக்குது. ஓகே,
அடர்ந்த காடு, சத்தம் போடா போகணும். எல்லாம் தொட்டா வாடி போகிறது, காட்டுக்கு போகிறது சின்ன காரியம் இல்லை சார். எல்லாம் தொட்டா வாடி, காடு எல்லாம் எல்லாம் தொட்டா வாடி. கஷ்டம்தான் காட்டுக்கு போகிறது, சும்மா விளையாட்டு இல்லை. அடர்ந்த காடு, சத்தம் போடக்கூடாது. தெரியாது, சத்தம் போட இல்லாத மேலே மேலே தான் ரெக்கார்ட் பெறும் சத்தம். மாட்ட காட்டுக்கு வந்துட்டோம். யானை இருக்கோ என்ன இருக்கோ தெரியாது, போய் கொண்டிருக்கிறோம். பாப்போம். யானை விரட்டி
ஒரு உடும்பை நாயை பிடிச்சி கொடுத்து திருப்பி காட்டுக்கு விட போகிறோம்.
நாய் நாயெல்லாம் களையார
இது என்னென்னா நாங்கள் கொண்டு பிடிக்கக்கூடாது.
களையார நிற்கிறது வேறு.
யானை ஏதோ ஒரு நடமாடி சத்தம் கேட்குது. நாயெல்லாம் சும்மா நிற்கிது.
நகர சொல்லி சொல்லி கொண்டு
கொண்டு காட்டுக்கு பின்னுக்கு போகணும் பாப்போம். ஓகே, யானை சத்தம், யானை சத்தம், சத்தம் போடணும். நாங்கள் வேறு இடத்துக்கு போக போகிறோம். மெல்ல மெல்லமாக வேறு இடத்துக்கு மாற போகிறோம். ஓகே,
ஒரு மேனோடு போய் கிடக்க பேர்.
இல்லை, நான் நிற்குது பாதுகாப்பு என்ன பிடிக்கும்.
ஓ, மரம் பக்கத்துல அப்படி தான். பெரிய ஓட்டையா? பெரிய ஓட்டையா?
ஓ, ஓட்ட விட்டு ஓட்டையா விட்டு.
இது கீழே விழுந்தா ஜெயிக்கும்.
கரடி இருக்கிற போதும்.
அங்கே மட்டும் பலிச்சுட்டே இருக்கும்.
ஓட்டையா?
ஆனால்
பொங்கல் கெடுக்கான் இருக்கு.
இன்னும் திரும்பி போயிடாது. இப்படி போனால் நேரா மேலே போகணுமோ தொங்கல போய் தான் நிற்கும்.
இதுக்குள்ள தேன் கூடு விட கண்டுபிடிச்சிட்டேன்.
இருக்குது கண்டனியா?
தேன் எடுக்கிறதுக்காக மேலே ஏறிட்டேன்.
இல்லை, ஓட்டை கிடக்கடா கிடந்து கிடந்து ஆள்கிறீங்க.
தேன் எடுக்க போகிறேன். ஓகே, நிறைய தேன் இருக்குது.
திரும்ப போய் சொல்லுவாங்க.
ம்.
அதான் கொஞ்சம் மெல்லு போட்டோம். அண்ணா கோடாலே இந்த ஓட்டையை சரியான தெரியும். பக்கத்தில் ஓட்டாடாக இல்லை.
பிடிச்சி இழுக்கிற, பிடிச்சி இழுக்கிற ராகவன்.
ஓ, வரா
பிடிச்சிட்டியா கையால?
வரட்டா.
கையால பிடிச்சிட்டியா? நான் கணக்கு வீடியோவில் வைக்கணும் சும்மா. எனக்கு நான் விலைக்கு தோட்டம்
இந்த வீடுக்கு நேராக போனீங்கன்னா
நாய் கணக்கு தண்ணீர் குடிக்கிற வேறு ஆற்று கொண்டு வந்து விட்டுருக்கோம்.